வணக்கம். நாங்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் தான். TTV Dinakaran. NDA கூட்டணிக்கு பாஜக தலைமை வகிக்கிறது. அதே சமயத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் NDA கூட்டணி உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டணியில் அதிமுக இணைந்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக தனி அணியாக செயல்பட்டது. அந்த தேர்தலில் இரு அணிகளுமே தோல்வியை சந்தித்ததால் இந்த முறை திமுகவை வீழ்த்திவிட வேண்டும் என்பதற்காக இருவரும் கைகோர்த்தார்கள். அதே சமயத்தில் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலிருந்து NDA கூட்டணியில் பயணித்து வரக்கூடிய OPS, TTV தினகரன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக வெளியேறி இருப்பது NDA கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. NDA கூட்டணியில் பெரிய கட்சிகள் என்று கூறினால் அது பாஜக மட்டுமே. பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த கூட்டணிக்குத்தான் வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது இரு கூறுகளாக உள்ளது. மேலும் தேமுதிகவையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். மற்ற கட்சிகள் யாருமே இந்த கூட்டணிக்கு வரவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் TTV தினகரன், OPS போன்றவர்களும் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். மேலும் NDA கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறியதற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் தான். பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்தார். மத்திய உள்துறை அமைச்சர் இருமுறை தமிழகம் வந்தார். அப்பொழுது OPS அவர்கள் அவர்களை சந்திப்பதற்காக முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் முடியவில்லை. ஆனால் பாஜக தலைமை OPSஐ சந்திக்க விரும்பவில்லை என்று அவர்கள் தரப்பில் கூறியிருந்தாலும் கூட நயினார் நாகேந்திரன் அதற்கு எதிராக பதிலளித்திருந்தார். அதாவது OPS அவர்கள் பிரதமரை சந்திப்பதற்காக என்னிடம் கேட்டிருந்தால் நானே இந்த சந்திப்பை ஏற்பாடு செய்து கொடுத்திருப்பேன், ஆனால் இது எனக்கு தெரியாது என பதிலளித்திருந்தார். இதுதான் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. பிரதமர் தமிழகம் வருகிறார் என்று கூறிய உடனேயே OPS அவர்கள் தொடர்பு கொண்ட முதல் நபரே நயினார் நாகேந்திரன் தான் என்று கூறப்பட்டு வருகிறது. பிரதமரை சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்குங்கள் என இவரிடம்தான் கேட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இவரோ அவற்றை அனைத்தையும் வசதியாக மறைத்துவிட்டு எனக்கு தெரியாது என்பது போன்று பதிலளித்திருந்தார். இதனால் கோபம் அடைந்த OPS அவர்களோ நயினார் நாகேந்திரனுக்கு அவர் அனுப்பிய குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி தொடர்புகளை பொதுவெளியில் அறிவித்தார். இதனால் நயினார் நாகேந்திரனுக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்தது. அப்பொழுது கூட OPS பொய்யுரைக்கிறார், அவர் என்னை அழைக்கவே இல்லை என மழுப்பலாக பதிலளித்திருந்தார். ஆனால் அண்ணாமலை அதை சமாளித்து நயினார் நாகேந்திரனை அங்கிருந்து அனுப்பி வைத்தார். இது ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்ததால் இனிமேலும் இந்த கூட்டணியில் தொடர வேண்டாம் என OPS NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். அதற்கு பின்பு ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் நடைபெற்றது. இந்த நினைவு நாளுக்கு NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்றார்கள். ஆனால் TTV தினகரன் பங்கேற்கவில்லை. அதற்கு காரணம் அவருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனால் ஆரம்பத்தில் ஜி கே வாசன் இவருக்கு அழைப்பு விடுத்ததாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் அழுத்தத்தின் காரணமாக ஜி கே வாசன் இவரை வர வேண்டாம் என்று கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விரக்தியில் TTV தினகரனும் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். இப்படி NDA கூட்டணியிலிருந்து OPS, TTV தினகரன் வெளியேறியதற்கான காரணம் என்ன என நயினார் நாகேந்திரனிடம் கேட்டபோது, அது அவர்களது முடிவு, நாங்களாக எதையும் கூற முடியாது, நாங்கள் இந்த கூட்டணியில் அவர்கள் தொடர வேண்டும் என்று விரும்பினோம், அவர்களாக வெளியேறிவிட்டார்கள் என பதிலளித்திருந்தார். இதற்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது, நாங்கள் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறியதற்கு காரணமே நயினார் நாகேந்திரன் தான். நான் ஓபிஎஸ்ற்காக வக்காலத்து வாங்கி பேசுகிறேன் என்று கூறுகிறார். ஓபிஎஸ்ற்காக நான் பேசாமல் யார் பேச வேண்டும்? நாங்கள் பதினெட்டாவது மக்களவை தேர்தலிலிருந்தே இணைந்து செயல்பட வேண்டும் என முடிவெடுத்து விட்டோம். எனக்காக அவர் தேனி தொகுதியை விட்டுக் கொடுத்து விட்டு ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றார். அப்படி எனக்காக பார்த்து பார்த்து செய்பவருக்காக நான் பேசக்கூடாதா? OPS அவர்கள் பிரதமரை சந்திக்க வேண்டும் என முதன் முதலில் தொடர்பு கொண்டது உங்களைத்தான். ஆனால் நீங்கள் அதை இல்லை என மழுப்பலாக பதிலளித்திருந்தீர்கள். இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய பேரடி. மேலும் பிரதமரை சந்திக்க வேண்டாம் என கூறியிருந்தால் அதை எங்களிடம் நேரடியாக கூறியிருந்திருக்கலாம். டெல்லி தலைமை ஒரு முடிவிலும் நீங்கள் ஒரு முடிவிலும் இருப்பது எங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதை நீங்கள் எங்களிடம் மறைத்திருக்க கூடாது. உங்களது மெத்தனமான போக்குத்தான் தற்பொழுது எங்களை இந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட்டது. மேலும் NDA கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் தலைமை என்று கூறுகிறீர்கள். ஆனால் இங்கு OPS தான் தலைமையில் இருப்பதாக கூறி எங்களை உதாசீனப்படுத்தி வருகிறார். இது பற்றி நீங்கள் எந்த விதமான பதிலையும் அளிக்கவில்லை. இதுவே அண்ணாமலையாக இருந்தால் இந்த சூழ்நிலையை லாபகமாக கையாண்டிருப்பார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அண்ணாமலை NDA கூட்டணிக்கு தலைமை வகித்தார். தமிழகத்தில் மிக சிறப்பாக கையாண்டு அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து செயல்பட்டார். ஆனால் நீங்களோ இரு கட்சிகளை கூட உங்களால் சமாளிக்க திராணி இல்லாதவராக இருக்கிறீர்கள் என மிக காட்டமாக நயினார் நாகேந்திரனை கடிந்து கொண்டார். நன்றி.